அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஐநூறுக்கும் சாரி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க பேருக்குள்ளான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஹசீனா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை அப்புறம் உங்கள் ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்கள் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நேமாலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். இன்றைக்கி ஒரு நேய விருப்பமாக அவங்க விரும்பி கேட்டதுக்காக நான் அந்த பலனை பதிவிடுறேன். இதே மாதிரி உங்களுக்கு தேவையான பேர்களுக்கும் நீங்கள் விரும்பி என்கிட்ட வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா நீங்கள் கேட்குற பேருக்கும் இலவசமாக பலன் சொல்கிறேன். ஹசீனா என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. மூணாவது பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், உங்கள் மேலே கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். ஸோ திருஷ்டி சுற்றி போடுவது நல்லது. ஆறாவது பாயிண்ட், உங்கள் பேச்சு வந்து அதிகாரமாக இருக்கும். நீங்கள் சாதாரண பேசுனாலே அதிகாரமாக பேசுறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. ஏழாவது பாயிண்ட், அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. எட்டாவது பாயிண்ட், ஆடை அலங்கார பிரியராக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. பத்தாவது பாயிண்ட், மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உண்டு. பதினோராவது பாயிண்ட், இந்த ஹசீனா போக இன்னொரு பேரோ இன்னொரு பெயரோ அல்லது செல்ல பேரோ உங்களுக்கு இருக்குங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், தாய்மாமா உறவு பகையாகும். பதிமூணாவது பாயிண்ட், உங்களுக்கு ஒன்றும் தாய்மாமனே இருக்க மாட்டார். அப்படியே இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. பதினாலாவது பாயிண்ட், தாய்மாமா எந்த ஒரு விஷயத்தையும் கௌரவம் பார்ப்பார். பதினஞ்சாவது பாயிண்ட், கால்குலேட்டிவ் மைண்டு, கணக்கு பார்க்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. பதினாறாவது பாயிண்ட், கால் சம்பந்தமான பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. கால் வலியில் காலில் நீருக்கட்டு பிரச்சனைலாம் இருக்கும் உங்களுக்கு. பதினேழாவது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், ஜோதிடம் ஆன்மீகத்திலாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பத்தொன்பதாவது பாயிண்ட், உங்கள் மேலே விமர்சனம் வரும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். இருபதாவது பாயிண்ட், கோர்ட்டு கேஸெல்லாம் வெற்றியே தரும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், நீங்கள் வந்து உங்களுக்கு பிரசவத்தில் வந்து சிசேரியன் டெலிவரி நடக்கும். இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தில் அவதிப்படுவீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாறுவீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், அல்சர் பிரச்சனை உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட், எப்போதுமே உங்கள் சேஃப்டிக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் அப்பா குடும்பத்தில் மண்ணை கோரி சாபம் கொடுத்தவங்க உண்டுங்க. இதனால் உங்கள் குடும்பத்திலேயே மன வாழ்க்கை பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். முப்பதாவது பாயிண்ட், கணவர் குடும்பம் வந்து பெரிய குடும்பமாக இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், கணவர் வழி உறவுகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட், திருமண வாழ்க்கை திருப்தி இருக்காது உங்களுக்கு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து ஃபைனான்சியல் பிரச்சனை அல்லது ஹெல்த் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட், அப்பா பிடிவாதக்காரராக இருப்பார். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஈகோ குணம் அதிகமாக இருக்கும். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட், அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை விலக்கி வச்சிருப்பாரு. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட், படித்த படிப்புக்கு ஏற்ற பிரயோஜனம் உங்களுக்கு இருக்காது. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. நாற்பதாவது பாயிண்ட்டு தூக்கம் சரியாக வராது. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு கைவலி பிரச்சனை, ஷோல்டர் பெயின் பிரச்சனையில் அவதிப்படுவீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு அம்மாவுக்கு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டை வந்து புரிஞ்சு வாழ்வீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு சரி பிரிஞ்சு வாழ்வீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு க கணவருக்கு வந்து முரட்டு சுபாவம் அதிகமாக இருக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு கண் சம்பந்தமான பிரச்சனையால் பார்வை குறைவு, கண் பார்வை குறைபாடு பிரச்சனை இருக்கும். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு நரம்பு சம்பந்தமான உபாதைகள் உண்டு. நாற்பத்தி நா ஏழாவது பாயிண்ட்டு கணவர் வந்து டாமினேட்டடாக இருப்பார். என் நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் என்னடா வாழ்க்கை, அதை சரி தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ரோஸ் பண்ணுவாங்க. சூசைட் அட்டம்லாம் பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டு நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது, பாசிட்டிவாக வாழ கற்றுக்கிடணும். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு சைவனம் இருக்குங்க உங்கள் குடும்பத்தில். அதான் எல்லா பிரச்சனைகளுக்கான மூல காரணம். இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து நிரூபித்து காட்ட முடியும். ஏன்னா இந்த காலத்தில் நீங்கள் நம்ப மாட்டீங்க. சைவனைக்கு உண்டான அறிகுறிகள் வந்து உங்கள் குடும்பத்தில் கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, கால் வலி, கால் பிரச்சனைகள் இருக்கும். நைட்டில் சரியாக தூங்க மாட்டீங்க, தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப பணம் வருமானம் வந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த சேவனைக்கு அவசியம் நிவர்த்தி செய்யணுங்க, அப்படின்னா தாங்க முன்னேற்றம் அடைய முடியும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. இல்லை என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டே மாதத்தில் அனுபவ ரீதியான மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. கட்டாயம் இந்த சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். ஐம்பதாவது பாயிண்ட்டு லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. இத்துடன் ஹசீனா என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்கிறேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.